ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ நாரத உவாச்ச கர்மனிஷ்டா த்விஜா கேசித் தபோனிஷ்டா நிர்பாபரே ஸ்வாத்யாயே அன்யே பிரவச்சனே கேச்சன ஞானயோக் யோக்யோ ஞானயோகயோ. Word by word meaning. Sri Narada உவாச்ச, நாரத முனிவர் கூறினார். கர்மனிஷ்டா தங்களுடைய சமூக நிலைக்கேற்ப பலநோக்கு செயல்களில் பற்று கொண்டுள்ளனர். த்விஜா இரு பிறப்பெய்தியவர்கள், குறிப்பாக பிராமணர்கள். கேசித் சிலர், தகனிஷ்டா தவ தவனிஷ்டா தவ விரதங்களில் மிகவும் பற்று கொண்டுள்ளனர். நிற்ப அரசே, அபரே மற்றவர்கள், சுவாத்யாயே வேத இலக்கியங்களை கற்பதில், அந்யே மற்றவர்கள், பிரவச்சனே வேத இலக்கியங்களை பற்றிய சொற்பொழிவுகளை நிகழ்த்துகின்றனர். கேச்சன சிலர், ஞான யோகையோ அறிவை பண் பண்படுத்துவதிலும் பக்தி யோகத்தை பயிற்சி செய்வதிலும். டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார், அரசே, சில பிராமணர்கள் பலநோக்கு செயல்களில் மிகவும் பற்று கொண்டுள்ளனர். சிலர் தவ விரதங்களில் பற்று கொண்டுள்ளனர். சிலர் வேத இலக்கியங்களை கற்றறிகின்றனர். ஆனால் குறைந்த எண்ணிக்கையுடைய மற்றும் சிலரே அறிவை பயன்படுத்தி வெவ்வேறு யோகங்களை, குறிப்பாக பக்தி யோகத்தை பயிற்சி செய்கின்றனர். பதம் இரண்டு. ஞானநிஷ்டாய தேயானி கவ்யானி ஆனந்த்யம் இச்சதா தைவே ச தத் அபாவே ஸ்யாத் இதரேப்யோ யதார்ஹத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஞான நிஷ்டாய அருவவாதிக்கு அல்லது பரமனில் இரண்டர கலந்துவிட விரும்பும் ஆன்மீகிக்கு, தேயானி தானம் கொடுக்கப்பட வேண்டும், கவ்யானி முன்னோர்களுக்கு நிவேதனம் செய்யப்படும் பொருட்கள், ஆனந்தியம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலையை, இச்சதா விரும்பும் ஒருவனால், தைவே தேவர்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய காணிக்கைகள், ச கூட, தத் அபாவே இத்தகைய முன்னேற்றமடைந்த ஆன்மீகி இல்லாத சமயத்தில், சியாத் அது செய்யப்பட வேண்டும், இதரேப்பிய மற்றவர்களுக்கு பலன் கருதும் செயல்களில் பற்று கொண்டுள்ளவர்களுக்கு, யதா அர்ஹத ஒப்பாக அல்லது தகுதிக்கேற்ப. டிரான்ஸ்லேஷன். தன் முன்னோர்களோ அல்லது தானோ முக்தியடைய வேண்டும் என்று விரும்புபவன் அருவவாத அத்வைத அத்வைதத்தை ஞான யோகத்தை பின்பற்றும் ஒரு பிராமணருக்கு தானம் செய்ய வேண்டும். முன்னேற்றமடைந்த இத்தகைய ஒரு பிராமணர் இல்லாத சமயத்தில் பலன் கருதும் செயல்களில் கர்மயோகத்தில் பற்று கொண்டுள்ள ஒரு பிராமணருக்கு தானம் செய்யலாம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு இரண்டு முறைகள் உள்ளன. ஞான காண்டமும் கர்ம காண்டமும் இணைந்தது ஒன்று, ஞான யோகம் மற்றும் கர்மயோகம். உபாசன காண்டம் மற்றொன்று. வைஷ்ணவர்கள் பகவானுடன் இரண்டர கலந்துவிட விரும்புவதே இல்லை. மாறாக அவர்கள் நிரந்தரமாக பகவானுக்கு சேவகர்களாக இருந்து அவருக்கு அன்பு தொண்டாற்றவே விரும்புகிறார்கள். இந்த ஸ்லோகத்தில் ஆனந்தியம் இச்சதா என்ற சொற்கள் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு பகவானின் இருப்பில் பகவானோடு இரண்டர கலந்துவிட விரும்புபவர்களை குறிக்கிறது. ஆனால் பகவான் கிருஷ்ணருடன் நேரடியாக சகவாசம் கொள்வதையே குறிக்கோளாக கொண்டுள்ள பக்தர்களுக்கு கர்மயோகம் அல்லது ஞானயோக செயல்களை ஏற்றுக்கொள்வதில் விருப்பமில்லை. ஏனென்றால் தூய பக்தி தொண்டானது கர்ம யோகத்திற்கும் ஞான யோகத்திற்கும் மேற்பட்டதாகும். அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம். அதாவது தூய பக்தி தொண்டில் ஞான யோகம் அல்லது கர்ம யோகத்தின் வாசனை கூட கிடையாது. அந்யா அபிலாஷிதா சூன்யம் என்றால் பகவானின் பகவானை திருப்திப்படுத்துவதைத் தவிர வேற எந்த பௌதீகலும் பௌதீகமான ஆசைகளும் இல்லாத பக்தர் என்று பொருள். இதன் விளைவாக வைஷ்ணவர்கள் தானம் செய்யும் பொழுது ஞானம் அல்லது கர்ம யோகம் செயல்களை செய்யும் ஒரு பிராமணரை தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது. பதம் இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.